அன்பார்ந்த மாணவர்களே, இன்றும் நாங்கள் விஞ்ஞான மாணவர்கள் இடப்படும் சில இடங்கள் தொடர்பாக அவதானிக்க உள்ளோம். இங்கு இன்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது G C E O L பரீட்சையின் கடந்த கால வினாபத்திரத்தின் விஞ்ஞானத்தின் பகுதி ஒன்று எம்சிக்யூ பதினாறு முதல் பதினெட்டு வரையான வினாக்களை தரவுள்ளோம். குறிப்பாக நாங்கள் பதினெட்டாம் வினாவை மிக ஆழமாக நோக்க உள்ளோம். என்றாலும் இது தொடரின் பதினாறாம் பகுதி. இனி வினாப்பத்திரத்தை அவதானியுங்கள். பதினாறாம் வினா, இலிப்பேசு நொதியம் உணவு கால்வாயின் எப்பகுதியில் உணவுடன் சேர்கிறது? ஆம், இது நேரடியாக நீங்கள் புத்தகத்தினூடாக புத்தகத்தில் நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியுமான ஒரு பகுதி. இங்கு தரப்பட்டுள்ள விடைகளை அவதானியுங்கள். பெருங்குடல் பெருங்குடல் நொதியங்களை சுரப்பதில்லை, களம் நொதியங்களை சுரப்பதில்லை. மாற்றமாக சிறுகுடலும் இரைப்பையும் தான் இங்கு நொதியங்களை சுரக்கின்றன. அந்த வகையில் இரைப்பையில் உங்களுக்கு தெரியும், இரைப்பையில் சுரக்கப்படுகின்ற நொதியங்கள் இரைப்பை சாற்று, இரைப்பை சாறு கூறுகிறோம். இரைப்பை சாற்றிலே நீர், ஹைட்ரோகுளோரிக் அமிலம், பெப்சின் ஆகிய நொதியங்கள் காணப்படுகின்றன, பதார்த்தங்கள் காணப்படுகின்றன. ஆகவே இங்கு இலிப்பேசு நொதியம் அங்கு சுரக்கப்படுவதில்லை. மாற்றமாக முன் சிறுகுடலில் உங்களுக்கு தெரியும், முன் சிறுகுடலில் முன் சிறுகுடல் பகுதி இவ்வாறு காணப்பட்டால், முன் சிறு பகுதி இவ்வாறு நடுப்பகுதியில் முன் சிறு நடு முன் சிறுகுடலின் நடுப்பகுதியில் இங்கிருந்து பித்த காணும், இங்கே பித்த பை காணப்படும். பித்த பையிலிருந்து பித்த காணும், இங்கிருந்து சதை காணும், சதையிலிருந்து சதை காணும். இந்த முன் சிறுகுடல் பகுதியில் சுரக்கின்றது. ஆகவே முன் சிறுகுடலில் சதையிலிருந்து வருகின்ற இலிப்பேசு, அமிலேசு, திருச்சின் என்பன காணப்படுகின்றது. இங்கு முன் சிறுகுடலின் முன் சிறுகுடல் பாதி மேல்பா சிறுகுடலின் மேற்பாதியிலிருந்தும் கீழ்ப்பாதியில் வருகின்ற மேற்பகுதி வருகின்ற இலிப்பேசும் காணப்படும். இவை தாக்குவதற்கு அடைய முன் முன்னர் இந்த பித்த பையிலிருந்து வருகின்ற பித்தை சாறானது இந்த இலிப்பிட்டு உணவுகளை, இங்கிருந்து வருகின்ற இலிப்பிட்டு உணவுகளை சிறு சிறு துண்டுகளாக, சிறு சிறு கோலங்களாக உடைக்கும். சிறு சிறு கோலங்களை உடைத்தால் இங்கிருந்து வருகின்ற இலிப்பேசு இலிப்பேசு நொதியம் அதன் மேற்பரப்பில் அதிகளவு மேற்பரப்பு அதிக அளவு தாக்கமடைய செய்கின்றது. அவை தாக்கமடைய செய்து அது கொழுப்பு அமிலத்தா கொழுப்பு கொழுப்பு அமிலமாகவும் கிளிசராலாகவும் மாற்றப்படுகிறது. ஆகவே இங்கு கேட்கப்பட்ட கேள்விக்கு இலிப்பேசு நொதியம் உணவு கால்வாயின் எப்பகுதியில் உணவுடன் சேர்கின்றது என கேட்கப்பட்ட இடத்தில் மின் முன் சிறுகுடல் என்று குறிப்பிடுவது மிக பொருத்தமானது. இனி அடுத்த வினாவுக்கு வருவோம். பொட்டாசியம் பரமங்கனேற்றின் கேஎம்என்ஓ ஃபோர் பிரிகை தொடர்பான சமப்படுத்தப்பட்ட சமன்பாடு கீழே தரப்பட்டுள்ளது. டூ கேஎம்என்ஓ ஃபோர் வெப்பமேற்றுகை K two M N O four plus M N O two plus O two. இதற்கேற்ப மூணு மூல் ஒட்சிசன், இது மூணு மூலாக இருந்தால் ஒட்சிசன் வாயுவை உற்பத்தி செய்வதற்கு எத்தனை மூல் பொட்டாசியம் பரமங்கனேட்டு பிரிகடை செய்ய வேண்டும்? இது வந்து ஒரு மூல் ஒரு மூல் ஒட்சிசன் உருவாகுது இங்கு நீங்கள் காண்கிறீர்கள். இங்கு ஒரு மூல், அதாவது இங்கு ரெண்டு ரெண்டு மூல் கேஎம்என்ஓ ஃபோர் பிரதிட கேஎம்என் வெப்பமேற்றப்பட வெப்பமேற்றப்படும் போது இங்கு ஒரு மூல் ஒட்சிசன் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஒரு மூல் ஒட்சிசன் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆகவே இங்கு மூணு மூல் ஒட்சிசன் உற்பத்தி செய்யப்பட தேவையாயின் இது மூன்று மடங்காக உருவாக வேண்டுமாயின் இது என்ன செய்ய வேண்டும்? இது மூணால் பெருக்கப்பட வேண்டும். இது ஒன்று மூன்றால் பெருக்கப்பட்டுள்ளது. ஆக இந்த ரெண்டு மூணால் பெருக்கப்பட்டால் ஆறு ஆறு மடங்கு கேஎம்என்ஓ ஃபோர் வெப்பமேற்றப்பட வேண்டும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்கிறீர்கள். இவ்வாறு மிகவும் இலகா இலகுவான வினாக்களையும் இலகுவான வினாக்களையும் கேட்கிறார்கள் என்று நீங்கள் இட இடர்பட தேவையில்லை என்று நான் இங்கு சுட்டிக்காட்டுகின்றேன். அதாவது ஆறு மூல் பரமங்கனேட்டு கேஎம்என்ஓ ஆறு மூல் தேவை என்பது இங்கு விடையாகும். அடுத்து பாருங்க, முக்கியமான இந்த வினாவை தான் இங்கு எடு முழுமையாக எடுக்க எடுத்துள்ள வினா. இங்கு சீரான தடையுடைய சம நீளமுள்ள மூன்று கம்பிகள் உள்ளன. இங்கு சீரான தடையுடைய சம நீளமுள்ள மூன்று கம்பி உள்ளன. இவற்றில் முதலாவது கம்பியை முழுமையாகவும் இரண்டாவது கம்பி சமமான இரண்டு துண்டுகளாகவும் மூன்றாவது கம்பி சமமான மூன்று துண்டுகளாகவும் வெட்டப்பட்டு, அதாவது இதில் முழுமையான கம்பி இது இரண்டு துண்டா, இந்த ஒரே கம்பி இரண்டு துண்டாக வெட்டப்பட்டு காணப்படுகிறது. இது ஒரே கம்பி மூணு துண்டாக வெட்ட வெட்டப்பட்டு தடைகளாக காணப்படுகிறது. வெட்டப்பட்டு துண்டு மின்சுற்றில் எக்ஸ் ஒய்க்கிடையே இணைக்கப்பட்டுள்ள மூன்று சந்தர்ப்பங்கள் கீழே தரப்பட்டுள்ளன. பேட்டரியின் வோல்ட்டில் மாறாமல் இருக்கிற கொள்கை. இதில் வோல்டேஜ் சிக்ஸ் வோல்டேஜ் இங்கு மாறவில்லை. இப்போது மின்சுற்று இணைக்கப்படுகிறது. இப்போது மின்கோமிலினூடாக இது இது கூடாக மின்னோட்டம் பாயும்.
இது கூடாக மின்னோட்டம் பாய்கிறது. பாய்ந்து மின்னோட்டம் இவ்வாறு ஒரு பாதையினூடாக சென்று இந்த தடையினூடாக சுற்றி தடையினூடாக சுற்றி இங்கே வெளியே வந்து மின்குமிழ் கூடாக பாய்ந்து பேட்டரி வந்து சேர்வதால் மின்குமிழ் ஒளிரும். இது மின்குமிழ் ஒளிரும். அதேபோல் இங்கும் அதே மின்னோட்டம் பாய் வருகின்றது. வார மின்னோட்டம் இவ்வாறு வந்து இரண்டு கூறுகளாக பிரியும். இரண்டு கூறுகளாக பிரியும். இங்கு ஐ மின்னோட்டம் வந்தால் இங்கு ஐ மின்னோட்டம் வந்தால் இங்கும் ஐ மின்னோட்டம் தான். ஐ மின்னோட்டம் பாதி அளவு பயன்படுத்தப்பட்டு இங்கு வெப்பமாகுவதற்கு அது பயன் தடையினூடாக பயன்படுத்தப்படும் போது குறைந்த அளவு மின்னோட்டம் திருப்பியும் ஐ மின்னோட்டம் வெளியேற்றும். ஆனால் இங்கு வருகின்ற ஐ மின்னோட்டமானது இரண்டும் சம தடைகளாயிருப்பதால் இது இங்கு இங்கு வழங்கப்படுகின்ற மின்னோட்டம் ஐ பை டூ இருக்கும். ஐ பெருமானத்தை இரண்டால் பிரித்து வருகின்ற மின்னோட்டம் தான் இங்கே இரண்டிலும் காணப்படும். ஆனால் இங்கு வருகின்ற ஐ மின்னோட்டமானது இங்கு வருகின்ற பாய்கின்ற ஐ மின்னோட்டமானது இந்த தடையினூடாக செல்லும் போது அது மூன்றாக பிரியும். மின்னோட்டமானது சம சமதடைகள் என்பதால் ஐ பை த்ரீயாக அது பிரிகின்றது. இவ்வாறு பிரிந்து இங்கு மூணு சேர்ந்து ஐ மின்னோட்டமாக மீண்டும் வெளியேறுகின்றது. ஆக இங்கும் மின்னோட்டம், இங்கும் மின்குமிழ் ஒளிரும், இங்கும் மின்குமிழ் ஒளிரும், இங்கும் மின்குமிழ் ஒளிரும். இதில் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. என்றாலும் கேட்கப்பட்ட கேள்வி அதிக பிரகாசத்துடன் அதிக பிரகாசத்துடன் ஒளிரும் ஒளிர்வது எது? அதிக பிரகாசம் ஒளிரும் மின்குமிழ் எது என கேட்கப்பட்டுள்ளது. ஆகவே நான் இது தொடர்பாக மேலும் கற்றுக்கொள்வோம். இங்கு மின்னோட்டம் மின்குமிழ் மூடப்படுகிறது. இரண்டு மின்கலங்கள் தொடராக இணைக்கப்பட்டுள்ளது. மூடிய திறந்த மூடிய திறந்த மின் சுற்று மின்குமிழ் ஒளிர்வு தொடர்பான செயற்பாட்டு பாருங்கள். இதில் நீங்கள் இதனை மூடிய நிலையில் இது கூட மின்குமிழ் ஒளிரும் ஒளிரும். இங்கே இந்த இவர் அகற்றப்பட்டால், அதாவது இந்த தொடர்பு அறுக்கப்பட்டால் மின்குமிழ் ஒளிராது ஒளிராது விடும்.
என்பது உங்களுக்கு தெரியும். அது மின்னோட்டம் இந்த திசையினூடாக பாய்கிறது என்ற உண்மை உங்களுக்கு தெரியும். அதை அவதானித்து விட்டு இனி இந்த வோல்டேஜ் தொடர்பாக வோல்ட்மானி எவ்வாறு இணைக்கப்பட வேண்டும் என்ற இயல்பை உங்களுக்கு கற்றுக்கொள்வோம். வோல்ட்மானி மின்சுற்றின் தடைக்கு சமாந்தர இணைக்கப்படும். அதாவது இங்கு மின்சுற்றில் இது பல்ப் ஒரு தடை, இக்கு சமாந்தரமாக வோல்ட்மானி இணைக்கப்பட்டுள்ளது. இங்கு அந்த திறந்த ஆளி என்பதால் இது பூச்சிய வாசிப்பை காட்டுகிறது. இது ஆளியை மூடும் போது, இங்கு ஆளியை மூடும் போது ஆளியை மூடும் போது வோல்ட் மானி வாசிப்பு எத்தனை வோல்டேஜ் இந்த பேட்டரி வந்து இந்த பல்ப் வந்து எத்தனை வோல்டேஜ் என்ன இந்த வோல்ட் பெருமானத்தை காட்டும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இந்த மின் குமிழுடன் சமாந்தரமாகவே சமாந்தர இணைப்பு என்பது இவ்வாறு, அதுக்கு சமாந்தரமாக இவ்வாறு இணை இங்கு இங்கு இணைக்கப்பட்டால் தொடர் இணைப்பு, இந்த இதில் இணைக்கப்பட்ட தொடர் இணைப்பு, இது சமாந்தர இணைப்பு. இனி நாங்கள் இந்த வினாவுக்கு வருவோம். இங்கு நாங்கள் பயன்படுத்துகின்ற விதி ஓமின் ஓமின் விதி. ஓமின் விதி உங்களுக்கு தெரியும். ஐ ப்ரொபோஷனல் we, அதாவது ஐ நேர்வீத மின்னோட்டம் மின் அழுத்த வேறுபாட்டுக்கு நேர்வீத சமனாகும் என்று ஓம்ஸ் குறிப்பிட்டார், சைமன் ஓம். அதனூடாக பெறுகின்ற முடிவு வி வியின் கீழ் ஐ மாறிலி ஆர் என்று நாங்கள் பெறுகின்றோம். தடை ஆர் ஒரு மாறிலியாக கான்ஸ்டனாக காணப்படும். இது ஓமின் விதி நீங்கள் தரம் பத்தில் கற்றுள்ளீர்கள். இனி நாங்கள் வரும் வருவோம். இந்த ஆறு வோல்ட் வோல்ட்டும் இந்த இந்த தடைகளினூடாக எத்தனை வோல்ட்டாக பிரிகின்றது என்பதை நாங்கள் அனுப்போம். இப்போ இங்கு தடைக்கு குறுக்க சமாந்தரமாக வோல்ட் நாங்கள் இணைப்போம். உங்களுக்கு தெரிந்த சமாந்தரம் இணைக்க வேண்டும். அதே போல் நாங்கள் பல்பிடையும் வோல்டேஜ் அவதானிப்போம். அவதானிச்சா இப்போ உதாரணமாக இந்த ஆறு வோல்ட்டும் என்ன செய்ய போகின்றது, இந்த ரெண்டு அந்த தடைக்கும் பல்புக்கும் இடையில பகிரப்படும். சாதாரணமாக இது தொடராக இணைக்கப்பட்டிருப்பது, தொடராக இணைக்கப்பட்டால் இரண்டும் கூட்டுத்தொகை இரண்டையும் கூட்டுத்தொகை இதுக்கு சமனாக வர வேண்டும். இது தடை ஓரளவு பெரிது என்பதால் கணக்கு இலகுவாக இருப்பதற்கு நாங்கள் இதில் உங்களுக்கு விள விளக்குவதற்கு நாங்கள் இதை போட்டுக் கொடுக்கிறேன். இது ஒரு நாலு வோல்ட் வாசிப்பையும் இது ரெண்டு வோல்ட் பல்ப் வாசிப்பையும் காட்டுவதாக கருது கருது கருதுவோம். ஓகே, இங்கு இங்கு இந்த இதே தடை வந்து இரண்டு து சம துண்டுகளாக பிரிக்கப்பட்டிருப்பதால் இது வந்து தடை அரைவாசாகப்படுகிறது. ஆகவே இந்த எக்ஸுக்கும் வைக்கும் இடையில் நாங்கள் வோல்ட்மானி இணைத்தால் அதன் வோல்ட்மானி வாசிப்பு இங்கே உங்களுக்கு தெரியும், வார மின்னோட்டம் மின்னோட்டம் ஐயானது அரைவாசியாக அரைவாசியாக குறைக்கப்படுகிறது. ஐ பை டூவாக குறைக்கப்படுவதால் உங்களுக்கு தெரியும் ஐ ப்ரொபோஷனல் வோல்டேஜ். ஆகவே இங்கு வோல்டேஜ் வந்து என்ன செய்யும், குறையும். நான் சாதாரணமாக இந்த வோல்டேஜை குறைக்கிறேன். ஒரு ரெண்டு வோல்ட்டாக குறைத்தால், ரெண்டு வோல்ட்டாக குறைத்தால் மிகுதி தொடராக இணைப்பட்டு மிகுதி வோல்டேஜ் வந்து இங்கே நடக்கும், பிரிந்து போகும். அங்கே இது வந்து பல்பிட வோல்டேஜ் எங்களுக்கு அவதானிக்க இயலுமாகும், நாலு வோல்ட்டாக காணப்படும். நாலு வோல்ட். அப்போ இந்த இதில் ஏற்படுகின்ற பிரகாசத்தை விட இதனுடைய பிரகாசம் அதிகரிக்கும். ஏன்னா வோல்டேஜ் கூடுக்கு, வோல்டேஜ் கூடு. அப்போ திருப்பி இங்கே நடக்க போகும்போது இங்கே வருகின்ற ஐயானது ஐ பை த்ரீயாக டிவைடாக மாறுவதால் ஐ பை த்ரீயாக பிரிக்கப்படும் போது மின்னோட்டம் இங்கு ஐ பை த்ரீயாக பிரிக்கப்பட்டால் இது கூட நான் வோல்ட்மானியை இணைத்தால் வோல்டேஜ் இன்னும் கொஞ்சம் குறையும். ஏன்னா ரீசெண்டாக இங்கே ஓமின் விதிப்படி ஐ குறையும் போது வோல்டேஜும் குறையும். ஆகவே நான் இங்கே வோல்டேஜை ஒன் வோல்ட்டாக போட்டால் ஒன் வோல்ட்டாக போட்டால் இந்த பல்பு குறியீடான வோல்ட் பரிமாணம் வோல்ட் பரிமாணம் ஃபைவ் வோல்ட்டாக வர வேண்டும். அப்போ இதனுடைய பிரகாசம் மிகவும் அதிகமாக காணப்படும். ஆகவே நாங்கள் இந்த வினாவுக்கு வினாவை அவதானிக்கும் போது போது இங்கு பிரகாசம் மிகவும் அதிகமாக உள்ளதையும் இங்கு பிரகாசம் ஓரளவு உள்ளதையும் இது மிக குறைவான பிரகாசம் உடன் ஒளிர்வதையும் அவதானிக்கலாம். ஆகவே அதிக பிரகாசம் ஒளியின் சந்தர்ப்பம் சந்தர்ப்பம் மூணு என்பதை விடையாகும். சந்தர்ப்பம் மூணு என்பது மூணாவது விடை. ஆகவே நாங்கள் இதன் கீழ் நாங்கள் என்ன செய்வோம், புள்ளடி இடுவோம். இந்த விடையை புள்ளடியாக கொள்வோம். நன்றி மாணவர்களே, மீண்டும் சந்திக்கும் வரை இந்த இது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுமாறு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.